ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம வந்து மூணே மூணு பொருள் வச்சு எப்படி ரொம்ப ரொம்ப சுலபமாக வீட்டில் வந்து butter biscuit ரெடி பண்ணுறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக எம்மியாக கிறிஸ்பியாக இருக்கும் ஃப்ரெண்ட். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸுங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வெறும் மூணு பொருள் வச்சு ரெண்டு வகையான butter biscuit, ஒரே மாவு பேட்டரில் ரெண்டு வகையான butter biscuit தான் செய்ய போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, இப்போ வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் butter biscuit செய்கிறதுக்கு நான் வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் வந்து அன்சால்டட் பட்டர் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். கண்டிப்பாக அன்சால்டட் பட்டர் எடுத்துக்கோங்க, அப்போ தான் biscuit வந்து டேஸ்டியாக இருக்கும். பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணிக்கலாம். நம்ம கை ஹேண்ட் விஸ்க் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வச்சே நம்ம நல்லா பீட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பீட்டர்லாம் தேவை கிடையாது. ஓகே, இதோ இதே மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வந்து நான் வந்து பொடி பண்ண சுகர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஹண்ட்ரட் கிராம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஒருவேளை சுகர் அதிகமாக வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ஹண்ட்ரட் கிராம் சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு சேர்த்து பீட் பண்ணிக்கலாம் பட்டரோட சேர்த்து. இப்போ இது கூட வந்து நான் வெனிலா எசன்ஸ் வந்து நான் சேர்க்க போகிறேன். நம்ம வந்து மூணு பொருள் வச்சு தான் வந்து இந்த biscuit செய்ய போகிறோம். இது வந்து டோட்டலி ஆப்ஷன் தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், வேணாட்டா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஒன் அரை ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையும் நல்லா பீட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் ஃப்ளேவருக்காக தான் நான் கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். வேணாட்டா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா இது கூட நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு ரெண்டு மூணு பேட்சாக வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் அந்த பட்டர் கூட. இதில் வந்து வேறு எண்ணெய், அதுக்கப்புறம் மில்க், அப்புறமா தண்ணி, இதை மாதிரி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த பட்டரோடையே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நல்லா மெல்ட் ஆகி கிடச்சிரும். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். ஓகே, இப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மைதா மாவு எல்லாத்தையுமே நான் சேர்த்துட்டேன். இப்போ வந்து விஸ்கெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு கையிலே வச்சு நல்லா நம்ம வந்து அழுத்தி ப்ரெஸ் பண்ணி நம்ம வந்து மாவை வந்து ரெடி பண்ணிக்கலாம். வேறு எதுவுமே நம்ம இதில் சேர்க்க தேவையில்லை. கொஞ்சம் வந்து ஸ்டிக்கியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அழுத்தி பிசைஞ்சு கொடுக்கும்போது வந்து இந்த மாதிரி வந்து மாவு கிடைச்சிரும். இந்த மாதிரி கையில் பவுல்லெல்லாம் ஒட்டாத அளவுக்கு நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து ரெண்டு வகையான biscuit செய்ய போகிறோம். ஸோ இதுலேயே வந்து இந்த மாவையும் நம்ம வந்து ரெண்டு பேட்சாக பிரிச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு உருண்டையை எடுத்து நான் வந்து நல்லா உருட்டிட்டு இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வந்து நம்ம வச்சுக்கலாம். ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜில் கீழே வந்து வச்சா போதும். ஓகே, இது மாதிரி கவர் பண்ணி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அடுத்து இன்னொரு பாகத்தில் வந்து நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா இது வந்து சாக்லேட் ஃப்ளேவரில் செய்ய போகிறோம் இல்லையா, ஸோ அதனால் வந்து நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் வந்து நான் சேர்த்துருக்கேன். நல்லா சேர்த்துட்டு இதையும் நல்லா அந்த மாவோடு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். கொடுத்தோன்னா நமக்கு வந்து அந்த கலர் வந்து கிடச்சிரும்.
இப்போ இது கூடவே வந்து நான் வந்து சாக்கோ சிப்ஸ் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சாப்பிட்றப்ப வந்து கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும் biscuit. ஸோ அதுக்காக தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். இது கூட வந்து கொஞ்சமாக ஒரு சாக்கோ சிப்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நிறையா வேணுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை கொஞ்சமாக வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இதையும் ரேப் பண்ணி நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வந்து செட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் மாவு வந்து உருண்டை பிடிக்கிறப்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் ஒரு ரொம்ப நேரம்லாம் வைக்க தேவையில்ல, ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். ஓகே, இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த மாவை வந்து அடுத்து உருண்டை பிடிச்சி biscuit மாதிரி நம்ம தட்டி எடுத்துக்க போகிறோம். ஸோ இது வந்து நல்லா வந்து ரெண்டு கையால் அழுத்தம் கொடுத்து நல்லா இப்படி மாவை வந்து மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறமா நமக்கு எந்த அளவுக்கு வந்து biscuit வேணுமோ ஸோ அந்த அளவுக்கு வந்து இது மாதிரி கத்தியை வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் மாவை. அதுக்கப்புறமா நம்ம நல்லா உருட்டிட்டு லைட்டாக உள்ளங்கையில் வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுத்தோம் அப்படின்னா biscuit ஷேப் வந்து கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம் இப்போ எல்லா மாவையும். இதுக்கு மேலே டிசைன் வந்து உங்களோட விருப்பம் தான். நீங்கள் எந்த மாதிரி கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ஃபோக் வச்சு இந்த இந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்கேன் சிம்பிளாக. ஸோ அவ்வளோதான், நம்மளோட butter cookies ரெடி ஆயாச்சு. இப்போ இதை வந்து நம்ம பேக் பண்ணி எடுக்க போகிறோம். நம்ம நார்மலாக வந்து கடாயில் பேக் பண்ணுற மாதிரி கேக்கெல்லாம் பேக் பண்ணுவோம்ல, ஸோ அந்த மாதிரி கூட நம்ம வந்து பேக் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஓடிஜியில் தான் வந்து பேக் பண்ண போகிறேன். இப்போ அடுத்ததான் நம்ம வந்து சாக்லேட் ஃப்ளேவர் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதையும் அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதே மாதிரி உருட்டிட்டு மேலே வந்து நான் டிசைன் எதுவும் கொடுக்க போகிறதில்ல, சாக்கோ சிப்ஸை தான் வந்து டிசைன் மாதிரி வச்சுக்க போகிறேன். ஸோ வந்துட்டு மேலேயும் வந்து பார்க்குறக்கு அழகாக இருக்கும், ரெண்டாவது குழந்தைங்களுக்கும் பிடிக்கும் ரொம்ப அப்படின்றக்காக. ஸோ நான் வந்து மேலே சாக்கோ சிப்ஸ் வச்சுருக்கேன். நீங்கள் நட்ஸ் இதை மாதிரி கூட வேணாலும் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இதையும் நம்ம வந்து பேக் பண்ணி எடுத்துடலாம். நான் வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணிட்டேன் ஒரு டென் மினிட்ஸ் ஆல்ரெடி. அதுக்கப்புறமா ஒன் எயிட்டி டிகிரியில் வந்து thirty five to forty minutes வந்து பேக் பண்ணி எடுத்தோம்னா செம்ம செம்ம சூப்பரான cookies வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ செஞ்சாலும் பத்தவே பத்தாது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து பட்டர்லேயே செஞ்சுருக்கனால செம்ம டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட நெக்ஸ்ட்டு உங்களை மீட் பண்ணுறேன். முக்கியமாக நம்ம சேனலில் நெக்ஸ்ட்டு வந்துட்டு நோம்பு விளாக் தான் வரும். ஸோ மறக்காமல் மிஸ் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிடுங்க. Okay friends, bye, thank you.